ராணி, இப்போ உடம்பு பரவாயில்ல, எப்படிமா இருக்குது? பிரியா உன் குழந்தைய பார்க்கணும்னு ஆசை ஆசையா வந்தா. அவள்கிட்ட பாப்பா கொடு, அவ கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு தரட்டும் என்ன?
பிரியா வா பிரியா, பாப்பாவை பாரு, அப்படியே அழகா இருக்கிறா தெரியுமா? எவ்வளோ நேரம் வேணாலும் தூக்கி கொஞ்சிக்க, அத்தைக்கிட்ட அவ ஒட்டிக்குவா. குகன், நீயும் வந்திருக்கிறியா? வந்து ரெண்டு பேருமே பாப்பாவை சேர்ந்து பாருங்க. எனக்கும் ரொம்ப ஆசையா இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் வந்து என் குழந்தைய பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையா இருந்தேன். தயவு செஞ்சு ரெண்டு பேரும் ஒண்ணா வந்து பாருங்க. அண்ணி, அதெல்லாம் என்னால முடியாது. நான் பாப்பாவை பார்க்க தான் அண்ணி வந்து, மற்ற விஷயத்துக்கெல்லாம் நான் வர கிடையாது. அச்சோ, என் தங்கம் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நீனும் கவலைப்படாதடா, அத்தை உன்னை பத்திரமா பார்த்துக்குவேன், சரியா?
பிரியா, மாமாவும் பாத்துக்குவேன்னு சேர்த்து சொல்லு. நானும் அவனை நல்லா பார்த்துப்பேன்ல.
ஆமா ஆமா, உங்க மாமா ரொம்ப நல்லா பார்த்துக்குவாரு. அவங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு உன்னையும் கழட்டி விட்டுருவாரு. அதனால நீ யார் கூடயுமே சேராத, அத்தை கூட மட்டும் இரு என்ன?
பிரியா, உனக்கு பிடிக்கலைன்னா பேசாத. பாவம் அவன் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போயிட்டான் பாரு. உனக்கு பிடிக்கலைன்னா நீ அமைதியா இருந்துக்கோ பிரியா. அவங்கள பத்தில எதுக்கு பேசி நம்ம மனசை கஷ்டப்படுத்தணும் என்ன? நம்ம வந்த வேலையை மட்டும் முடிச்சுட்டு போவோம். நம்ம குழந்தைய பாக்குறதுக்கு தான் வந்தோம், சண்டை போடுறதுக்கு வரல.
அண்ணே, நான் ஏதாவது அவங்கள்ட்ட பேசினேன்னா அவங்களாதான் வந்து என்கிட்ட வாயை கொடுக்குறாங்க. நான் பேசாம அமைதியா பாப்பாவை தானே கொஞ்சிக்கிட்டு இருந்தேன். அவனா வந்து பேசிட்டு அவனா ஒன்று சொல்லிட்டு போனா நான் என்ன பண்ண முடியும்? என் மனசுல உள்ளதை நான் சொல்ல முடியும். போலியா அவன்கிட்ட என்னாலலாம் நடிக்க முடியாது. சரிங்க அண்ணே, நான் இனிமேல் பேசல. சார், டாக்டர் வர நேரம் ஆயிடுச்சு சார். எல்லாரும் வெளியே போங்க. யாராவது ஒருத்தவங்க பெரியவங்களை மட்டும் இருக்க வைங்க. டாக்டர் வந்து பார்த்தா திட்டுவாங்க. குழந்தைய கீழே வச்சுட்டு போங்க.
சரிங்க மேடம், நாங்க கிளம்பிடுறோம். குழந்தைய பார்க்கலாம் தான் வந்தோம், இன்னும் நாங்க பார்க்கல, அதனாலதான் பார்க்க வந்தோம். இப்ப வெளியே போயிடுறோம் மேடம். எந்த டிஸ்டர்பன்ஸும் நாங்க குழந்தைய பண்ணல மேடம். பிரியா வா, வெளியே போயிடலாம். டாக்டர் வர நேரம் ஆயிடுச்சாமா, வா.
சரிங்கண்ணே. ராணி, இப்போ உங்களுக்கு உடம்பெல்லாம் பரவாயில்ல? எந்திரிச்சு உக்காடுறீங்களா இல்லையா? உட்காந்து நான் பார்க்கவே இல்லையே. இன்னும் இல்லைங்க மேடம், ரொம்ப வயிறு பெயினாக இருக்கனால இன்னும் நான் எந்திரிச்சு உக்காரல. ரொம்ப முடியலை மேடம். ரொம்ப வயிறு பெயினாக இருக்குது மேடம். அந்த ஸ்டிச்சஸ் போட்டது ரொம்ப வலிக்குது மேடம். ஆப்ரேஷன் பண்ணால் அப்படிதாம்மா இருக்கும். நீ எந்திரிச்சு உக்காந்தாதான் நல்லபடியாக உடம்பு சரியாகும் சீக்கிரம். அதனால எந்திரிச்சு நடக்கிறதுக்கு பாரு, புரியுதா? மேடம், சாப்பிடவே இல்லை அவ 2 நாளா. ஏதாவது சாப்பாடு கொடுக்கலாமா என்னன்னு சொல்லுங்க, தந்துடுறேன். நல்லா நீர் ஆதாரமாக கொடுக்கணும் சரியா? காலையில் 2 இட்லி, மதியானம் வந்து சாப்பாடு கொஞ்சம் சாப்பிட்டுக்கோங்க. நைட்டு இடியாப்பம் ஏதாவது லைட்டான ஃபுட்டாக கொடுங்க. அப்போ தான் சீக்கிரம் செரிமானமாகும். நீர் ஆதாரம் நிறையா கொடுத்தாதான் குழந்தைக்கு நல்லா பால் சுரக்கும். அதனால நிறையா தண்ணி குடிங்க.
அடடே வாப்பா அசீஸ், எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா? என்ன இந்த பக்கத்து ஆச்சரியமா வந்திருக்கிற? ஓ, ராணியை பார்க்கறதுக்கும் குழந்தைய பார்க்கறதுக்கும் வந்திருக்கிறியா? உன்னைய பார்த்தே பல வருஷம் ஆயிருச்சு. எப்படி கண்ணு இருக்கிற?
அதெல்லாம் எனக்கு என்ன சித்தி, நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். ராணி அக்காவோட குழந்தைய பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்னாங்க, பெண் குழந்தைன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷத்துல ஓடி வந்தேன். அடடடே, குழந்தை அப்படியே ராணி அக்காவை உரிச்சு வச்சிருக்கிறான். அப்படியே அழகு தேவதையா இருக்கா அவ.
ஆமா கண்ணு, என் கண்ணே அவளுக்கு பற்றும் போல அம்புட்டு அழகா இருக்கிற குழந்தைய சுத்தி போடணும் மொத. என்ன சொல்ற?
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும் சித்தி. உங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருப்பாங்களே, அவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்த விஷயத்த சொல்லலையா? அவங்களும் வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்கல்ல.
இல்ல கண்ணு, அவங்களுக்கு எனக்கும் மனஸ்தாபம் இருக்குது. அதனால அவங்கள நான் கூப்பிடுறது கிடையாது. அவங்க பையனால என் பொண்ணோட வாழ்க்கையே கெட்டு போச்சுப்பா. அதனால அவங்க கூட சரியா பேச்சு வச்சுக்கிறது இல்ல. அதனாலதான் நான் கூப்பிடலப்பா.
நீங்க தான் சித்தி இப்படி இருக்கிறீங்க. அவங்க உங்களை பத்தி என்கிட்ட விசாரிச்சுட்டே தான் இருப்பாங்க. ராணிக்கு குழந்தை பிறந்ததுமே சொல்லுங்க, வந்து பார்க்கறேனே சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்க ஒரு வார்த்தை அவங்களுக்கு ஃபோன் போட்டு சொல்லுங்க. பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க?
இல்ல கண்ணு, அந்த பையனால என் பொண்ணோட வாழ்க்கையே சீரழிஞ்சு போய் உட்காந்துருக்குது. திருப்பி நான் அந்த பையன் கூடயே பேசுனேன்னா என்னைய காரி துப்பிட மாட்டாங்களா சொல்லு?
சித்தி, அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க பாவம், அவங்களையாச்சும் கூப்பிட்டு பேசுங்க. அந்த பையனும் ஒன்றும் தப்பான பையன் மாதிரி தெரியல. உங்க பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சிதான் விலகி போயிட்டேன்னு சொல்லிட்டு இருந்தான். எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு பேசினோம்னா சரியா போயிடும். நம்ம சண்டை போட்டு பேசாம இருக்கிறது தான் இங்க தூரமே. இதே பேசிட்டோம்னா அவ்வளோதான், இந்த உலகத்தையே மறந்துடுவோம். அதனால எந்த பாரபட்சமும் பார்க்காம கோவத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு எல்லாரும் பேசுங்க. அப்பதான் அதுக்கான விடை தெரியும். முதல்ல பேசுங்க சித்தி, அப்புறம் பார்ப்போம்.
சரி கண்ணு, நீ பேசணுன்னால நான் அவகிட்ட ஃபோன் போடுறேன். நீ சொன்னதுக்காக மட்டும்தான்.